Karthigai Deepam serial February 14 நாளைக்கு எபிசோடுக்கான ரிவ்யூவை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எபிசோடு எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ராஜா சொல்கிறாரு, கார்த்தி நீ என்னமோ தீபாவை லவ் பண்ணலை அப்படின்னு நினச்சேன், ஆனால் உன் பொண்டாட்டியவே இந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ண வச்சுருக்க, அப்போவே தெரிஞ்சு போச்சு நீ எந்த அளவுக்கு உன் மனைவியை லவ் பண்ணுற, அவங்க பக்கத்துலேயே இருக்கணும்னு ஆசைப்பட்றான்னு எனக்கு புரிஞ்சு போச்சு கார்த்தி அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தி சிரிக்கிறாரு. இங்கே பாருங்கள், தீபா வந்து தெரியாமல் தான் வந்து இங்கே வேலைக்கு வந்தாங்க அப்படின்னு. அப்போ ராஜா சொல்கிறாரு, தீபா கூட சேர்ந்து எத்தனை பேர் இன்டர்வியூ வந்தாங்கன்னு எனக்கு தெரியும் கார்த்தி, அவங்க எல்லாரையுமே நீ விரட்டி விட்டுட்டு தீபாவை மட்டும் செலக்ட் பண்ணியிருக்கியன்னா அப்போவே எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருந்துச்சு, இப்போ கன்ஃபார்ம் ஆகிட்டு அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தி சிரிக்கிறாரு. அதுக்கப்புறமா வந்துட்டு கார்த்திக்கு வந்து அந்த ஃபோட்டோ வருது. அந்த ஃபோட்டோவை வந்து நம்ம ராஜா பார்க்குறாரு. பார்த்துட்டு இந்த ஃபோட்டோ ரொம்ப சூப்பராக இருக்குது கார்த்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, தீபா வந்து என்கிட்ட எப்போவுமே கேட்பாங்க, இது மாதிரி வீட்டில் வந்து நம்மளுடைய ஃபோட்டோ மட்டும் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அதை வந்து நான் எப்போவுமே வந்து மனசில் வச்சுருந்தேன், ஆனால் கொடுக்கறதுக்கான சரியான நேரம் வந்து எனக்கு வரல. ஆனால் நாளைக்கு வந்து February 14 நான் இப்போ தீபாட்ட அந்த கிஃப்ட்டை கொடுத்தேன்னா கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமாக வாங்கிப்பாங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு ராஜா சொல்கிறாரு, கண்டிப்பாக தீபா சிஸ்டர் சந்தோஷப்படுவாங்க, தீபா சிஸ்டரை சந்தோஷமாக பார்த்துக்க வேண்டியது நீ தான் கார்த்தி, சிஸ்டருக்கு ஏதாவது பிரச்சனைனா அண்ணன் நான் வருவேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தி சிரிக்கிறாரு. ஓ, ஃப்ரெண்டை விட உனக்கு தங்கச்சி தான் முக்கியமா அப்படின்னு. அதுக்கு ராஜா சொல்கிறாரு, ஆமாம் என் சிஸ்டருக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம கார்த்தி சொல்கிறாரு, சரி நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு. அதுக்கப்புறமா கார்த்தி நேராக வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து அந்த போர்டோட கொண்டு வராரு அந்த ஃபோட்டோ ஆல்பத்தை. ஃபோட்டோ ஆல்பத்தை எடுத்து கொண்டாந்து வீட்டுக்கு வராரு. அப்போ மாடிக்கு நேராக போகிறாரு. அப்போ நம்ம தீபா உட்காந்துருக்காங்க. அப்போ நம்ம தீபா வந்து அபிராமி திட்டுனதை நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம கார்த்தி போயிட்டு தீபா கிட்ட, தீபா இந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தீபா கேட்குறாங்க, என்ன சார் இது அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னு. அப்போ தீபாவும் சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா உள்ளார வந்து அவங்க ரெண்டு பேரோட ஃபோட்டோ இருக்குது. இது பார்த்ததோட நம்ம தீபா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சார் இது ரொம்ப சூப்பராக இருக்குது சார், இந்த மாதிரி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தீங்கல்ல, நம்ம ரெண்டு பேரோட ஃபோட்டோ இங்கே இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கல்ல, அதான் இந்த ஃபோட்டோவை வந்து ஃப்ரேம் போட கொடுத்தேன், அவங்களும் உடனே ஃப்ரேம் பண்ணி கொடுத்துட்டாங்க, என்னுடைய February 14 gift இதுதான் அப்படின்னு. அப்போ நம்ம தீபா கண் கலங்கி போய் கார்த்தியை பார்த்து ரொம்ப thanks sir அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, சரி பரவாயில்ல தீபா, நாளைக்கு வந்துட்டு பாட்டு பாடணும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் பாட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்களா அப்படின்னு. அதுக்கு தீபா சொல்கிறாங்க, பாட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன் சார் அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்திகை, சரி தீபா ஒரு தடவை எனக்காக பாடி காமிக்கிறீங்களா அப்படின்னு. உடனே தீபா சொல்கிறாங்க, உங்களுக்கு இல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தீபா பாட்டு பாட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வீட்டில் உள்ள எல்லாருமே ஓடி வந்து பார்க்குறாங்க தீபா பாட்டு பாடுறத. அப்போ தீபாவோட குரலை கேட்டுட்டு எல்லாருமே செம்மையாக வந்து ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா தீபா பாடினதை வந்து இது வரைக்கும் நேரடியாக யாருமே பார்த்தது கிடையாது, ஆடியோ மூலமாக தானே பார்த்துருக்காங்க. ஆனால் தீபா பாடுறது செம்ம சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. அப்போ மீனாட்சி என்ன பண்ணுறாங்கன்னா, தீபா கண்டிப்பாக உனக்கு வந்து திருஷ்டி சுற்றி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு திருஷ்டி சுற்றுறதுக்கு எடுத்துகிட்டு வந்து தீபாவுக்கு திருஷ்டி சுற்றுறாங்க. இதை பார்த்துட்டு அபிராமி டென்ஷன் ஆகுறாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக எபிசோடை கொண்டு போட்டு.